வணக்கம் மக்களே, welcome back to our channel Pistha Marumagal. So இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் எப்படி ஷார்ட்ஸ் எடுக்க போகிறோம் அப்படின்றத ஒரு வீடியோவாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எப்படி ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படி ரெடி ஆகிறோம், வீட்டை எப்படி ரெடி பண்ணுறோம், என்னெல்லாம் நடக்கும், ஷார்ட்ஸ் எடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஷார்ட்ஸ் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரெஷ் ஆகணும் இல்லையா? நான் ஆல்ரெடி சாயங்காலம் தான் நான் எப்போவுமே குளிப்பேன். சாயங்காலம் தான் நாங்கள் ஷார்ட்ஸும் எடுப்போம். ஏன்னா அத்தை அப்போ தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ நல்லா ஒரு டிஸ்கஷனோட நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் அத்தை வந்து ரெடி ஆயிடுவாங்க, ஏன்னா வேகமாகவே ரெடி ஆயிடுவாங்க. நான் தான் லேட் ஆக்குவேன். ஸோ வந்து நான் குளித்து ரெடியாகி கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் எடுப்போம். தலை மட்டும் சீவ வேண்டியிருக்கு. அப்படியே வாங்க வீட்டுக்குள்ளே என்னென்ன வேலை இருக்குது அப்படின்றதை அப்படியே காட்டுறேன். அதையும் ஒன் பை ஒன்னாக நான் வந்து முடிக்கணும். ஸோ துவைச்ச துணியை வந்து டேபிளில் வந்து காய போட்டது இங்கே காயும், இங்கே எடுத்து இந்த டேபிள் மேலே அப்படியே வச்சுருவோம். இதை கொஞ்சம் ஒதுக்கணும். ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே லைட் போட்டுக்கலாம். இங்கே கொஞ்சம் துணி மடிக்காமல் இருக்குது, அதையும் எடுத்து வந்து அரேஞ்ச் பண்ணணும். இங்கே கீழே வந்து என்னென்ன கிடக்கு, ரிமோட் கிடக்கு, கர்ச்சீப் கிடக்கு, இங்கே வந்து இந்த பேஸ்கெட் இருக்குது. இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணணும். படம் ஏற்றுறது தான் அங்கே வேலை, வேறு ஒன்றும் இல்லை. ஏங்க சட்டை இல்லாமல் உட்காந்துருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து இந்த துணிகளை ஓரம் கட்டணும். ஏன்னா இதை பார்த்தோன்னே எங்கள் அத்தைக்கு அப்படி டென்ஷன் ஆகும், எங்கே உட்காந்து அடிக்க இப்படி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் போயிட்டு அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட்டில் தான் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் டைம் இருக்கும்போது கடகடான்னு மடித்து வச்சுருவேன். ஸோ அது அந்த வேலை இருக்குது. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். முக்கியமான ஒரு ஃப்ரெண்டை வந்து சொல்ல மறந்துட்டோம். இது வந்து ஃபோக்கஸ் லைட். இந்த ஃபோக்கஸ் லைட் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா பிரைட்டாக தெரியும். ஸோ இதை போட்டுக்கலாம், அப்போ தான் நம்ம வீடியோ எடுக்க முடியும். ஓகே, லைட்டு செட் பண்ணியாச்சு. லைட் போட்டோன்னே எவ்வளோ பிரைட்டாக தெரியுது பார்த்தீங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கு இருக்குது. இங்கே கொஞ்சம் சிங்கில் பாத்திரம் கிடக்கு, மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக வேலையெல்லாம் இல்லை. லஞ்சு சாப்பிட்டதோட பாத்திரங்க தான். இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வேலையை முடிச்சிடணும். மகிழினி மேடமோட பொம்மைங்க மேடம் எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சது கீழே போய் எடுத்துகிட்டு போகவே இல்லை, இங்கே தான் இருக்குது.
என்ன சார் பண்ணுற?
பாத்திரம் கழுவுறேன்,
தல, உன் கைப்பட்ட உடனே இங்க பாத்திரம் எல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல. செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் குத்தலு.
ஏன் நீ பாத்திரம் கழுவுற? ஏன்
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறியா?
ம்
ஏன் அம்மாவுக்கு நிறையா வேலை இருக்கா?
ம்
அச்சோ. ம், இதேன் சாக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சு அந்த டம்ளரு. எடுத்து நினச்சி திரும்ப உள்ள தூக்கி போடுது பார்த்தீங்களா?
அது ஹாலில் இருந்துச்சு.
பொய்
ஹாலில் சுடு தண்ணி ஆற்றிட்டு அங்கனே வச்சிருந்தது, அதனால எடுத்துட்டு வந்து வச்சேன்.
பொய்
ஹாலில் அங்கனங்கன்னா டம்ளரு காஃபி குடிச்சது எதனா இருக்கும்ல, அதனால எடுத்துட்டு வந்து வச்சேன்.
பொய் பொய் பொய். ஒருத்தர் வேலை செஞ்சிடக்கூடாது, அவனை இப்படித்தான் பாடாப்படுத்த.
கூட்டியாச்சு வீட்டை. இங்கே பாரு, கூட்டி விட்டு இப்போதான் ஒதுங்க வச்சிருக்கேன். அதுக்குள்ள ஓட்டிட்டு துண்டை இங்கேயே போட்டிருக்காங்க.
ஹலோ, நான் தான்.
எப்படியா போடுவ துண்டா? இப்போதான் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்டா நீ வேலை வாங்கிடுவ?
காலையில் எழுந்திரிச்சு சாயங்காலம் பல்லு விளக்கிருக்கான் பாருங்க. பாருங்க மக்களே, பாத்திரம் விளக்கிட்டு இருந்தியான். பாத்திரம் விளக்குனவே ஃபுல்லாக முடிப்பேன்னு பார்த்தா அவங்க அம்மா வந்து அந்த இதை கூட்டி முடிச்சுட்டு உக்காந்துருக்காங்களாம். அதுக்குள்ளே பொறுக்கலை. இதுதான் பாசம், ஹெல்ப் பண்ணுறது.
நைட்டு இந்த கட்டிலில் நான் படுக்கக்கூடாதான், நான் போய் கீழே படுக்கணுமா, இவர் மட்டும் கட்டிலில் படுக்கணுமா. என்னை என்ன பண்ணுறியா, போடா போ அங்கிட்டுன்னு சொல்லி என்னை எத்தி தள்ளி விட்றியா. அந்த பக்கம் அவனை எத்தி தள்ளி விட்றியான் லீசரை. ரெண்டு பேர்த்தையும் எத்தி தள்ளி விட்டு இப்போ வந்து என்னை வந்து ஐஸ் வச்சிட்ருக்கேன். நீ எதுக்குன்னு தெரில. எதுக்கு இப்போ ஐஸ் வைக்கிற?
சொல்லாதனே.
சொல்ல மாட்டியா? சொல்லு என்ன விஷயம்னு. சொன்னாதான் நான் செய்வேன், இல்லைன்னா செய்ய மாட்டேன். என்ன விஷயம்னு சொல்.
கிண்டர் ஜாய் வேணும்.
கிண்டர் ஜாய் வேணுமா? ஓ, அதுக்கு தான் இப்படி ஐஸ் வைக்கிறியா? அதனால் செல்லம் கொஞ்சம் ஐஸ் வச்சு எப்படியாவது வாங்கிடுறேன். ஸோ மணி வேறு 7:30 ஆக போகுது. இங்கே ஒருத்தனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. பார்க்கலாம் நீ எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு. முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என் வீட்டுக்கார பாருங்க எப்படி இருக்கான்னு. பாவம் காய்ச்ச எப்படி இருக்காரு காமிங்க. சுச்சோ காய்ச்சலா, ஃபீவர். கையில் பாருங்க தைல டப்பா ஒரு பக்கம் உறிஞ்சிக்கிட்டே உட்காந்துருப்பார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்துச்சு மஞ்சள் தண்ணி திருவிழாவில் சரியான ஆட்டம். ஆடினீங்கல்ல ஆடினீங்கல்ல, என்னை விட்டுட்டு போய் முட்டை அடிக்க நீளத்தை அடிக்கன்ட்டு எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து காய்ச்சல். எனக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபீவர் வந்துச்சு. எனக்கு வந்ததுக்கப்புறமா சர்வேந்திராவுக்கு வந்துச்சு. இப்போ அவங்க அப்பாவுக்கு வந்திருக்கு. அடுத்து இவந்தே இங்கேருந்து இங்கே வந்துடும். எங்கள் ரெண்டு பேத்துக்கு வந்து முடிச்சிருச்சு. இவனுக்கும் வந்துருச்சு, எனக்கும் வந்துருச்சு. இப்போ இவருக்கு காய்ச்சல். பாப்போம் ஒன்று எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. ஷார்ட்ஸ் எடுக்கிற பிளான் சக்ஸஸ் ஆகுமான்னு எனக்கே டவுட் வந்துருச்சு. டைமும் போய்கிட்டே இருக்கு. எங்கள் அத்தையும் இன்னும் வரல, இன்னும் ஷார்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணலை. வந்து டிஸ்கஸ் பண்ணி எப்படி எடுக்கலான்னு ஒரு கவுன்சிலிங் மாதிரி போகும். அப்புறம் தான் எடுக்கும். பார்க்கலாம் நீ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு.
அப்புறம் எட்டாதானே.
ஃபைனலி அத்தை வந்துட்டாங்க மக்களே, வந்துட்டாங்க. ஸோ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்தாங்க. ஸோ தெரியாது எங்கள் அத்தைக்கு சொல்லிடுறேன். வீடியோ நம்ம எப்படி ஷார்ட்ஸ் எடுக்கிறோன்றதுல அதை வந்து எப்படி நம்ம ரெடி ஆகுறோம் ஷார்ட்ஸ் எடுக்க அப்படின்றத ஒரு சின்ன வீடியோவாக வந்து ஒரு பிளானு. ஸோ உங்களுக்கு தான் அவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாமாவெல்லாம் கவனிச்சுட்டு வந்துட்டிங்களா? காஃபி போட்டு கொடுத்துட்டு குடிச்சிட்டு அத்தை எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க பார்த்தீங்களா?
குளிக்காம வந்தோம்னா சண்டை வந்துடும் வீட்டில்.
ஆமாம், ஃபஸ்ட்டு அவர், அதுக்கப்புறம் தான் நாங்கள்.
ஆமாம். ம்.
போவேன்ல.
எப்பா சீக்கிரம் வந்து எடுங்கப்பா, நான் அப்பாவுக்கு சாப்பாடு வேறு போய் கொடுக்க போகணும்.
இப்போ நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்க,
சரியா? ஆ ஆ.
ஆ கரெக்டாக இருக்குது. அப்படியே நில்லுங்களா?
அவர் இங்கே வரட்டும்.
ம்.
நான் இப்படி உட்காந்துருக்கேன், அவர் வந்து பேசி டைலாக் சொல்லட்டும். வெண்ணிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே வருவார். அதை நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க.
ம்.
உட்காருங்க, வாங்க வாங்க
சரியா?
அப்படியே நிற்கணும், அப்போ தான் தலை தெரியும்.
உட்காருங்க, உட்காந்துக்கவா?
ம்.
ஆ உட்காரு.
சரி சொல்லுங்க.
ஏம்மா எந்திரிச்சு நில்லுமா, ரெண்டாவது கரெக்டாக வரும். தெரியுதுல, தலை தெரியுதுல. ஆ எந்திரிச்சேம்மா,
தெரியுது தெரியுது. டக்குன்னு நில்லுங்க.
எந்திரிம்மா.
உட்காந்துதான்
எனக்கு வாயில பச்சை பச்சையா வந்துரும் பாத்துக்காமா.
டைலாக்கே இருக்கு.
எப்பா ஏம்மா அவன் காய்ச்சல்ல நிற்க முடியாமல் இருக்காம்மா, சீக்கிரம் எடுத்துட்டு விடுமா. ஆ
பேச பேசுனா பேசுறாரா? எத்தனை ஷார்ட் எடுக்க, எத்தனை ஷார்ட் எடுக்க, சீக்கிரம் எடுங்க.
என்ன பேச சொல்றீங்க நீங்க தான் மாற்றி மாற்றி.
நாங்களா டக்குன்னு எடுத்து முடிச்சிட்டோம், உங்களை வச்சு எடுக்கிறது பெரிய வேலையா இருக்கு எங்களுக்கு.
ஆ சரி, நான் சொல்கிறது எடு. ஏப்பா பெத்தவ நான் ஒருத்தி இங்கே உட்காந்துருக்கேன், நீ என்ன பஞ்சாயத்து போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்க? நல்லா இருக்கான்னு பாடுறா.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
அப்படிலாம் இல்லைங்க சார்.
ஆ சொல்லு சொல்லு. ஆ
நான் இப்படி பார்க்குறேன். ஆ சரி சரி. ஆ சரி.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு. வீட்டில் டிஃபன் செய்ய எதுவுமே இல்லை மக்களே. எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் பண்ணாமல் நான் வந்துட்டு அசால்ட்டாக இருந்துட்டேன். பார்த்தா மாவு இல்லை, மணி 9:30 ஆச்சு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிஃபன் வாங்குறதுக்காக வெளியில் போய்கிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸ் ஒரு வழியாக எடுத்து முடிச்சுட்டோம்.
ஏசிய போடாமே வச்சிருக்க.
ஓகே, சமைக்கிறதுக்கு என்ன இருக்குன்னே பார்க்காம நான் பாட்டு ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டே இருந்தோமா, அதில் அதை கவனிக்கவே இல்லை. மாவு இல்லை, ரவை இல்லை, எதுவுமே இல்லை. கோதுமை மாவு மட்டும் இருக்குது. ஆனால் கீ வீட்டில் இருக்குது. எடுத்துகிட்டு வந்து மேலே வைக்கவே இல்லை. அரைச்சிட்டு வந்ததோடு அப்படியே இருந்துச்சு. காலைக்கு அதை ஏதாவது டிஃபன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து வெளியிலேயே டிஃபன் வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு வந்து இட்லி வாங்கியிருக்கேன், இட்லி சாம்பார், வாத்து பிரியாணி,
எனக்கு வந்து வாத்து பிரியாணி வாங்கி
கோபால் கடை வாத்து பிரியாணியா? ஆ.
வாத்து பிரியாணி வாங்கியிருக்கான். அவன் நூடுல்ஸ் கேட்டேன், இவன் ரைஸ் கேட்டேன். சரின்ட்டு வாங்கியாச்சு. இனி நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ வந்து ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மணி எத்தனை தெரியுமா? இப்போ மணி 10 மணிக்கு மேலே ஆச்சு.
பாக்ஸ் ஆயிடுச்சு.
பால் கடையில் டிஃபனே கிடைக்கல, போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு இனி அடுத்து வந்து அப்படியே தூங்க வேண்டியதுதான். ஓகே, இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கலாம். பாய்.
Bye bye.
பாய்.
Pistha Marumagal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Like share.